Praise the Lord. இந்த சந்தோஷமான காலை நேரத்துக்காக கர்த்தருக்கு நன்றி சொல்லுகிறேன். ஆண்டவருடைய சமூகம் எப்போதும் நமக்கு பேரின்பத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கிறது. இந்த காலை நேரத்திலும் கூட அவருடைய சமூகத்தின் நன்மைகளினாலே கர்த்தர் நம்மை நிரப்புவாராக. நாம் தியானிக்கும்படியாக ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் 12வது அதிகாரம் 3வது வசனம். நீங்கள் ரட்சிப்பின் ஊற்றுகளிலிருந்து மகிழ்ச்சியோடே தண்ணீர் மொண்டு கொள்வீர்கள். நீங்கள் ரட்சிப்பின் ஊற்றுகளிலிருந்து மகிழ்ச்சியோடே தண்ணீர் மொண்டு கொள்வீர்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆம், நம்முடைய ஆண்டவர் தான் ரட்சிப்பின் ஊற்றாக இருக்கிறார். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய சரீரத்தில், ஆம், அவருடைய விலாவில் ஈட்டியினாலே குத்தினார்கள். அங்கிருந்து தான் ஒரு பெரிய ஊற்று புறப்படுகிறது. ஆம், ரட்சிப்பின் ஊற்று. இந்த ரட்சிப்பின் ஊற்றிலிருந்து நீங்கள் மகிழ்ச்சியோடு தண்ணீர் மொண்டு கொள்வீர்கள். பக்தன் சொல்லுகிறான், இதோ தேவனே என் ரட்சிப்பு, நான் பயப்படாமல் நம்பிக்கையாயிருப்பேன். இந்த ஆண்டவர் தான் என்னுடைய ரட்சிப்பு, நான் பயப்பட மாட்டேன், நான் நம்பிக்கையாயிருப்பேன் என்று சொல்லுகிறான். இப்போ இந்த நாட்களிலும் கூட சூழ்நிலைகளை பார்த்தல்ல, தேவ பிள்ளைகளாகிய நாம் பயப்படாமல் ஆண்டவர் மேல் நம்பிக்கையாய் இருக்க வேண்டும். ரட்சிப்பின் ஊற்றுகளிலிருந்து மகிழ்ச்சியாய் தண்ணீர் மொண்டு கொள்வீர்கள். சங்கீதம் 36 9வது வசனத்தில் படிக்கிறோம், ஜீவ ஊற்று உம்மிடத்தில் இருக்கிறது, உம்முடைய வெளிச்சத்திலே வெளிச்சம் காண்கிறோம். இந்த உலக வாழ்க்கையிலே நாம் எப்போதும் நம்முடைய தேவனுடைய வெளிச்சத்தில் தான் வெளிச்சம் காண்கிறவர்களாக இருக்க வேண்டும். அந்நிய வெளிச்சங்களை நாம் நாடக்கூடாது. ஆம், அந்நிய காரியங்களை நாடக்கூடாது. அந்நிய தெய்வங்களை நாம் நாடக்கூடாது. நம்முடைய ஆண்டவருடைய வெளிச்சத்தில் எப்போதும் நாம் வெளிச்சம் காண்கிறவர்களாக காணப்பட வேண்டும். நீதிமொழிகள் 4ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம் இவ்விதமாய் சொல்லுகிறது, எல்லா காவலோடும் உன் இருதயத்தை காத்துக்கொள், அதனிடத்தில் நின்று ஜீவ ஊற்று புறப்படும். உன்னுடைய இருதயத்திலிருந்து ஜீவ ஊற்று புறப்படும். ஆகவே நீ எல்லா காவலோடும் உன்னுடைய இருதயத்தை காத்துக்கொள். வீண் சிந்தனைகளுக்கு இடம் கொடாது. இருதயத்திலிருந்து பொல்லாத காரியங்கள் வரும் என்று இயேசு சொல்லுகிறதை பார்க்கிறோம். ஆகவே ஆம், வீண் சிந்தனைகளுக்கு இடம் கொடாமல் உன் இருதயத்தை எல்லா காவலோடும் காத்துக்கொள். கர்த்தர் உன்னோடு இருப்பார், ஆசீர்வதிப்பார், பெரிய காரியங்களை செய்வார். ஜெபிப்போம். சேனைகளின் கர்த்தராயிருக்கிற நல்ல ஆண்டவரே, உம்மை நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். ஜீவ ஊற்று உம்மிடத்தில் இருக்கிறது ஆண்டவரே, உம்முடைய வெளிச்சத்திலே நாங்கள் வெளிச்சம் காண்கிறோம். ஆம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம். நீங்கள் மகிழ்ச்சியோடு ரட்சிப்பின் ஊற்றுகளில் இந்த தண்ணீர் மொண்டு கொள்வீர்கள் என்று சொல்லப்பட்டபடி இந்த நாளிலும் கூட கர்த்தாவே, உம்முடைய ஆசீர்வாதத்தை உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரும் நிறைவாய் பெற்றுக்கொள்ள கிருபைதாரும். எல்லா நன்மையாலும் நிரப்பும், இவர்களை ஆசீர்வதியும். இயேசு மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.